குழந்தை. அங்கு நடப்பது என்னவென்று புரியாது பெண் காவலர் கொடுத்த பிஸ்கட்டை சாப்பிட்டவாறு காவல் நிலையத்தில் இருந்தது. குற்றம் என்றால் என்னவென்று தெரியாத வயது அது. அது குற்றம் செய்ததற்காக காவல் நிலையத்திற்கு வரவில்லை. பெற்றோர் செய்த குற்றத்தின் போது கூட இருந்த குற்றத்திற்காகவே அங்கு வந்திருந்தது. பெற்றோர் செய்வது தவறு என்று அதற்கு தெரிந்திருந்தால் அந்த குழந்தை அவர்களுடன் சென்றிருக்காது. தவறு என்று தெரியும் வயதில் அது இல்லை. குழந்தைகள் சுயமாக வாழக்கூடிய நிலை வரைக்கும் பெற்றோரில் தங்கியே வாழ வேண்டியிருக்கின்றது. ஜாதி, மதம், பால், மொழி, சொத்து, நிறம், பிறப்பு, ஊனம் என்று எந்த வேறுபாடுகளுமின்றி 18 வயதுக்குட்பட்ட அனைவருமே குழந்தைகள் என ஐக்கிய நாடுகள் சபை வரையறுக்கின்றது. அனைத்து குழந்தைகளும் சம உரிமை பெற்றவர்கள், சமமான மதிப்புடையவர்கள், தம் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யப்பட உரிமையுடையவர்கள், துஷ்பிரயோகத்தில் இருந்தும் சுரண்டலில் இருந்தும் வன்கொடுமைகளில் இருந்தும் பாதுகாக்கப்பட உரிமையுடையவர்கள், தம் கருத்தை வெளிப்படுத்தவும் மதிக்கப்படவும் உரிமையுடையவர்கள் எனவும் ஐநா சபை மேலும் பிரகடனங்களை வெளிப்படுத்தியுள்ளது. குழந்தைகளுக்கு சிறப்பான சேவை செய்வதற்காக பூக்கள் ஞாயிறு என்ற பெயரில் 1857ஆம் ஆண்டு சார்ல்ஸ் லியோனார்ட் என்ற பாதிரியாரால் ஓர் நாள் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதுவே பின்னாளில் சிறுவர் தினமாக மாறியது. உலகெங்கிலும் உள்ள சிறுவர்களுக்கிடையே புரிந்துணர்வையும் பொது நிலைப்பாட்டையும் ஏற்படுத்துவதற்காக ஐக்கிய நாடுகள் சபை கார்த்திகை 20ஆம் திகதியை சர்வதேச சிறுவர் தினமாக பிரகடனப்படுத்தியுள்ளது. சிறுவர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான பல பொது நலத்திட்டங்களை உலகெங்கும் நடத்துவதற்கும் இந்த நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. வெவ்வேறு நாடுகளில் சிறுவர் உரிமைகளை பாதுகாப்பதை மையமாக கொண்டு சிறுவர் தினத்தை கொண்டாடி வருகின்றது. ஐப்பசி 1ஆம் திகதி இலங்கையில் சிறுவர் தினம் கொண்டாடப்பட்டிருக்கும் வேளை கூட சிறுவர்களின் உரிமை மீறப்பட்டு கொண்டிருப்பதுதான் கவலை அளிக்கும் விடயமாக இருக்கின்றது. சுதந்திரமான ஆரோக்கியமான பாதுகாப்புடன் அடிப்படை வசதிகளுடன் கூடிய வளர்ச்சியை சிறுவர் உரிமை குறிக்கின்றது. வாழ்வதற்கான உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை, பாதுகாப்புக்கான உரிமை, பங்கேற்பதற்கான உரிமை என்பவற்றின் கீழ் பிள்ளைகளின் உரிமைகள் குறித்து நிற்கின்றது. சிறுவர்களின் உரிமைகளை பாதுகாத்தல் சமூகத்தில் உள்ள சகல வயது வந்தவர்களதும் கடமையாக இருக்கின்றது. அதிலும் சிறுவர்களின் வாழ்க்கையினை மிகச் சிறந்த வழியில் இட்டுச் செல்லக்கூடியவர்களில் பிரதான பங்கு வகிப்பவர்கள் பெற்றோர்களே. உலகில் மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சிகளின்படி சிறுவர்கள் அதிகமாக வீட்டுக்குள்ளேயே வன்முறைக்கு ஆளாகின்றனர். பல்வேறு சிறுவர் வன்முறைகள், சிறுவர் உரிமை மீறல்கள் பற்றி எல்லோரும் குரல் கொடுத்து வந்தாலும் தற்போது புதிய வடிவங்களில் சிறுவர்களின் உரிமைகள் மீறப்பட்டு வருவது கவலை அளிக்கின்றது. சிறுவர்களின் பாதுகாப்பு உரிமை என்பதன் கீழ் சிறுவர்கள் தரக்குறைவாக நடத்தப்படுவதில் இருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்படுகின்றது. அதுவும் பெற்றோரே பிள்ளைகளை தரக்குறைவாக பயன்படுத்துவதுதான் கொடுமையிலும் கொடுமையாக இருக்கின்றது. இம்முறை நல்லூர் திருவிழாவின் போது பக்தர்களின் சங்கிலி அறுப்பு திருட்டின் போது கைது செய்யப்பட்ட கணவன் மனைவியுடன் அவர்களின் குழந்தையும் இருந்தது.
குழந்தையுடன் இருப்பவர்கள் மீது சந்தேகம் வராது என்ற எண்ணத்திலேயே அத்திருட்டில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அதனை விஞ்சும் விதமான காரியம் ஒன்றில் ஈடுபட்ட பெற்றோராலேயே இந்த குழந்தையும் அறியாத வயதில் காவல் நிலையத்திற்கு எடுத்து வரப்பட்டிருந்தது. யாருக்கும் சந்தேகம் ஏற்படாதவாறு 2 வயதான தமது குழந்தையையும் மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு கேரள கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த அந்த குழந்தையின் பெற்றோர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். தற்போது அவர்களிடமிருந்து வாக்குமூலம் எடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. அதன் பின் அவர்கள் நீதிபதி முன் முன்னிலைப்படுத்த காத்திருந்தார்கள். பெற்றோர் செய்த குற்றத்திற்காக சட்டத்தினால் அவர்கள் தண்டிக்கப்பட காத்திருப்பது நியாயமே. பெற்றோர் செய்த குற்றம் கள்ளங்கபடமற்ற அந்த குழந்தையின் உரிமை, பாதுகாப்பு, எதிர்காலம் எல்லாவற்றையும் கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது. இது எதுவுமே தெரியாத அந்த குழந்தை பிஸ்கட்டை சாப்பிட்டு கொண்டிருந்தது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் பெற்றோர் வளர்ப்பினிலே.